Hi friends, welcome to harithasuresh vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா mutton kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, மட்டன் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, அது வந்து ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பச்சை மிளகா, அதுக்கடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், லைட்டாக வதங்கினதும், ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கர்ரி லீவ்ஸ், இதுக்கடுத்து mutton. mutton வந்து நல்லா சுருண்டி வர அளவுக்கு வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். லைட்டாக பச்சை வாசனை போனதுமே உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள், காரம் அதிகமாக இருக்கணுன்ட்டு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். எங்களுக்கு 4 பேருக்கு இந்த குழம்பு வந்து போதுமானதாக இருக்கும். குக்கர் மூடியாச்சு. ஒரு 6-7 விசில் வந்த பிறகு நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக கொதித்ததுமே இறக்கிடலாம். இந்த mutton kulambu idli, dosa எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.